வணக்கம். இன்றைய செய்திகள். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை கட்டுப்படுத்த முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த தமிழக அரசு முன்வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தின் மதிப்பெண்கள் அடிப்படையிலேயே இனி உதவி ஆய்வாளர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்படும் என்று தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தவெக தேர்தல் பிரிவு பொதுச் செயலர் ஆதவ் அர்ஜுனா மீதான வழக்கில் நவம்பர் 7ஆம் தேதி வரை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யக்கூடாது என காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கரூரில் தவெக தலைவர் விஜய் பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தவெக நிர்வாகிகளை கைது செய்தனர். இதனிடையே தவெக தேர்தல் பிரிவு பொதுச் செயலர் ஆதவ் அர்ஜுனா தனது எக்ஸ் தளத்தில் அரசின் அடக்குமுறைக்கு எதிராக இலங்கை, நேபாளத்தில் நடந்தது போல தமிழகத்திலும் புரட்சி வெடிக்கும் என்று பதிவிட்டிருந்தார். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், வேலூர் மாவட்டங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து இந்திய தேர்தல் ஆணைய துணை தேர்தல் ஆணையர் பானு பிரகாஷ் எத்துரு, இயக்குநர் கிருஷ்ணகுமார் திவாரி ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். தமிழகத்தில் துணை ஆட்சியர்கள் 38 பேருக்கு மாவட்ட வருவாய் அலுவலராக பதவி உயர்வு அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் 26 மாவட்ட வருவாய் அலுவலர்கள் இடமாறுதல் செய்யப்பட்டுள்ளனர். இதற்கான உத்தரவை தமிழக அரசின் தலைமை செயலர் நா. முருகானந்தம் பிறப்பித்துள்ளார். அதன்படி கோவை, காஞ்சிபுரம், ராமநாதபுரம், வேலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, திருநெல்வேலி, கடலூர் உட்பட 26 மாவட்ட வருவாய் அலுவலர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். தொடர்ந்து வன்முறையில் ஈடுபட்டு வரும் சேலம் மேற்கு சட்டப்பேரவை உறுப்பினர் அருளை போலீசார் கைது செய்ய வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி தரப்பினர் வலியுறுத்தியுள்ளனர். தமிழகத்தில் புதிதாக 13 அரசு தொடக்கப் பள்ளிகளை தொடங்கவும், ஏற்கனவே உள்ள 4 அரசு தொடக்கப் பள்ளிகளை நடுநிலை பள்ளிகளாக தரம் உயர்த்தியும் தமிழக அரசு அரசாணை பிறப்பித்துள்ளது. தமிழக அரசின் விரிவான சிற்றுந்து சேவை திட்டத்திற்கு தடை விதிக்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. தமிழக அரசு புதிய விரிவான சிற்றுந்து சேவை திட்டத்தை கடந்த ஆண்டு அறிவித்தது. இந்த திட்டத்தில் சில திருத்தங்களை செய்து கடந்த ஏப்ரல் 28ஆம் தேதி புதிய அரசாணையை வெளியிட்டது. இதை எதிர்த்து தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கங்கள் மற்றும் தனிநபர்கள் உள்ளிட்டோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் நிகழாண்டில் 79,462 பேருக்கு காசநோய் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை தகவல் தெரிவித்துள்ளது. இந்தியாவில் லட்சம் பேரில் 179 பேர் காசநோயால் பாதிக்கப்படுகிறார்கள். தமிழகத்தில் அந்த எண்ணிக்கை லட்சத்துக்கு 125 உள்ளது. காசநோயை ஒழிப்பதற்கு அரசு சார்பில் பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மருத்துவ பரிசோதனைகள், மருந்துகள் இலவசமாக வழங்கப்படுகின்றன என்று சுகாதாரத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தூத்துக்குடி மாநகராட்சியில் கொசுக்களை ஒழிக்க தீவிர நடவடிக்கை எடுக்கப்படுவதாக மேயர் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாநகரில் மழை பெய்த 2 மணி நேரத்தில் தண்ணீர் வடிவதற்கு முன்னேற்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்துள்ளார். திமுகவிற்கு தகுந்த பாடத்தை புகட்ட வேண்டும் என்றும் தமிழக அரசியலில் பெரிய மாற்றங்கள் வரும் என்றும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பேசியுள்ளார். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கரூரில் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி அன்று குழந்தைகள், தாய்மார்கள் உட்பட 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்ததற்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டிய தவெக தலைவர் விஜய் தரம் தாழ்ந்த முறையில் கண்ணியமற்ற வகையில் திசை திருப்புவதற்காக முதலமைச்சர் மு க stalin மீது வெறுப்பையும் கசப்பையும் பொதுக்குழு என்ற பெயரில் நடந்த கூட்டத்தில் கொட்டி தீர்த்திருக்கிறார். நடந்த சம்பவத்திற்கு துளியளவும் வருத்தப்படாமல் குற்ற உணர்ச்சியே இல்லாமல் அவர் பொறுப்பற்று நடந்து கொண்டது மிக மிக தவறான போக்கு ஆகும். பொது வாழ்வில் ஆத்திச்சூடியை கூட அறியாத இந்த மனிதர் ஆட்சிக்கு வந்துவிட்டதைப் போல கனவுலகத்திலும் கற்பனை வாழ்விலும் திளைக்கிறார். காகித கப்பலில் கடல் தாண்ட முனைகிறார். ஆகாய வெளியில் கோட்டை கட்டுகிறார். அவரது நம்பிக்கை கனவுகள் கானல் நீராகி போய்விடும். 75 ஆண்டுகளை முக்கால் நூற்றாண்டை கண்ணீரிலும் வியர்வையிலும் கொட்டிய குருதியிலும் சிறைச்சாலையிலும் கடந்து வந்த தியாகிகள் கோட்டையாம் திமுகவை சற்றும் மானம் வெட்கம் இன்றி எள்ளி நகையாட முனைகின்ற அவரது நிலைமை அனுதாபத்திற்கும் பரிதாபத்திற்கும் கண்டனத்திற்கும் உரியது என்றும் இனிமேலாவது அவர் நிதானம் இழக்காமல் அரசியல் நாகரிகத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றும் வைகோ குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.